வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் வந்து இருபத்தி எட்டு பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அறுதி உறுதி காணி ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளையும் நீங்கள் பார்வையிட முடியும். இந்த காணி வந்து சுன்னாகம் சந்தியில இருந்து புன்னாலை கட்டுவான் சந்தி போகிற அந்த பிரதான வீதியில் சுன்னாகம் சந்தியில இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. முன்முகப்பு வந்து பிரதான வீதி கரையோட இருக்கிற முன்முகப்பு வந்து இருநூறு மீட்டருக்கு மேற்பட்ட முகப்பை கொண்ட ஒரு பரந்த காணியாக இது காணப்படுகிறது. இந்த காணியினுடைய மண் சிவத்த மண்ணாக காணப்படுது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், தோட்டத்துக்கு பிரசித்தி பெற்ற ஓர் இடமாக காணப்படும் இந்த இடத்துல வந்து இருபத்தி எட்டு பரப்பு காணி வெறும் காணி ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. நீங்கள் தோட்டம் செய்யும் ஆர்வமுள்ளவர்கள் நிறைய பேர் இவ்வாறான காணியை தேடுபவர்களாக இருந்தால் உங்களுக்கு இது ஒரு உகந்த காணியாக அமையும் என்று நான் நம்புகிறேன். இந்த காணிக்குள்ள வந்து ஒரு மேல்மாடி கட்டிடமும் இருக்குது. கீழே மேலே எல்லாமே ரூம்ஸ் எல்லாம் அடிச்சிருக்குது. வேலைக்காரரோ அல்லது உரிமையாளர் நீங்கள் தங்கி இருந்தும் இந்த காணிக்குள்ள வேலை செய்யக்கூடிய மாதிரியாக அமைப்பை கொண்ட ஒரு கட்டிட தொகுதியும் இருக்குது. அது தவிர இந்த காணி முழுவதுமாக தோட்டம் நீங்கள் செய்வதற்கு உகந்த ஒரு பெரிய கட்டுக்கிணறும் இருக்குது. அனைத்தையும் நாங்கள் முழுமையாக பார்வையிடுவோம். இந்த காணியினுடைய விலை வந்து பரப்பு அறுபது லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணி இருக்கிற இடத்துல இருந்து நூறு மீட்டர் தூரத்துக்கு உள்ள வந்து டிரான்ஸ்ஃபார்மரும் இருக்கு. டிரான்ஸ்ஃபார்மர் கரையோட வந்து காணி தேடுபவர்களாக இருந்தால் உங்களுக்கு இது உகந்த காணியாக இருக்கும். இந்த காணிக்கு பக்கத்திலேயே வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பிரசித்தி பெற்ற ஃபார்மாக காணப்படுகிற திண்ணை ஃபார்ம் வந்து இருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பை வந்து சுற்றி பார்வையிடுவோம்.
என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நல்ல ஒரு இடத்துல இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. நீங்கள் பார்வையிடும் பொழுதே காணக்கூடியதாக இருக்கும். சுற்றி வந்து நல்ல ஒரு அயலோட கூடின இடத்துல பாதுகாப்பான ஒரு இடத்துல இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. நீங்கள் இந்த காணொலியை பார்வையிடும் நீங்கள் இந்த காணி பிடித்திருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நாங்கள் எஞ்சிய பகுதிகளையும் முழுமையாக சென்று பார்வையிடுவோம். இந்த காணியினுடைய பின்பகுதியில் கட்டுக்கிணறு இருக்குது. இரண்டு கரைக்கும் மதில் காணப்படுகிறது. இரண்டு கரை சுற்றி மதிலாக காணப்படுகிறது. எல்லா அமைப்பையும் வந்து நாங்கள் முழுமையாக பார்வையிடுவோம். திரிபேட்ஸ் லைனும் வந்து இந்த ரோட்டு கரையோட போகிறதுனால வந்து உங்களுடைய நிறைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காணியாக இது இருக்கும் என்று சொல்வதில் ஐயமில்லை. ஏனென்று சொன்னால் இந்த காணிக்குள்ளே இருக்கிற கட்டுக்கிணறுன்ற அமைப்பினை வந்து நாங்கள் இப்போ முழுமையாக பார்வையிடுவோம். நல்ல ஒரு நீரோட்டத்தில் இந்த கட்டுக்கிணறு வந்து கட்டப்பட்டிருக்குது. அருங்கோடைக்கும் வத்தாத ஒரு நீர்நிலையை கொண்ட ஒரு கட்டுக்கிணறாக இது காணப்படுகிறது. இந்த காணி வந்து வெறுமையாக இருக்கிறதுனால உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சிறு தோட்டங்களைக்கும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். பெரிய மரங்களையும் வைத்து உருவாக்கி கொள்ளலாம். அவ்வாறு இருக்கிறதுனால வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த காணியை மாற்றிக்கொள்ள முடியும். இந்த காணியினுடைய பின்பகுதியும் வந்து திண்ணை ஃபார்முக்குரிய பகுதியாக காணப்படுது. நீங்கள் பார்வையிடும் இந்த கட்டிடம் எல்லாம் திண்ணை ஃபார்முக்குரிய கட்டிடமாக இருக்குது.
இந்த காணிக்குள்ளே இருக்கிற கட்டிடத்தை நாங்கள் உள்ளே சென்று பார்வையிடுவோம். உள்ளே வந்து சமையலறை, ரூம்ஸ் என்று சொல்லி பிரிக்கப்பட்டிருக்குது. மேல் மாடியிலையும் இவ்வாறே பிரி பிரிக்கப்பட்டிருக்குது. உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் உள் அமைப்புகளை முழுமையாக சென்று பார்வையிடுவோம். மேல் மாடிக்கு வந்து கீழ் தளம் வந்து பூட்டப்பட்டிருக்கிறதுனால மேல் மாடி நாங்கள் செல்ல முடியாது. நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிடும் பொழுது மேல் தளத்தையும் பார்வையிட முடியும். இந்த காணி வந்து பிடித்திருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சு பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.